Sengottaiyan போனதை எந்த விஷயத்துல முக்கியமா பாக்குறேன்னா, அவர் பெரிய ஆளுமை உள்ளவர், பிரமாதமா பேசுவாரு, இப்ப எஸ்ஐஆரை பத்தி அப்படியே அறுத்து தள்ளுவார் அப்படிலாம் கிடையாதுங்க. அவருக்கு அந்த பேச்சு திறமையில எதுவுமே கிடையாது. 50 வருஷம் அரசியல் இருந்தாலும் ஒரு சென்டென்ஸ் கூட ஒழுங்கா பேசுறதில்ல அவருக்கு. ஆனால் 9 முறை எம்எல்ஏ, அந்த பிராண்ட் இருக்குது, வின் பண்ண பிராண்ட் இருக்குது. ஒரு முறை தான் தோத்துருக்காரு, 96ல மட்டும் தான் தோத்துருக்காரு, 2001 நிக்கல, 77ல இருந்து கண்டினியூஸா வின் பண்ணியிருக்காரு அவர். அப்புறம் எம்ஜிஆர் ஜெயலலிதா 2 பேரோடையும் பழகுனவர். நீங்க அந்த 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 அட்வான்டேஜ் இவருக்கே கிடையாது, பன்னீர்செல்வத்துக்கே கிடையாது. அவர் எம்ஜிஆரை பார்த்திருக்கிறாரா, எம்ஜிஆரோட போட்டோ எடுத்திருக்காரா, இது எதுவுமே எனக்கு தெரியாது. அதாவது 2 பேரும் இபிஎஸ்க்கு ஓபிஎஸோட முன்னாடி ஜெயலலிதாவை தெரியும். ஏன்னா 89ல எம்எல்ஏ சேவல் சின்னத்துல ஏடிஎம்கே ஜேல, அப்ப ஜா கட்சியில இருந்தவர் பன்னீர்செல்வம், 2001 தான் எம்எல்ஏ. நான் வந்து ஓபிஎஸ் விட Sengottaiyan வந்து இவருக்கு விஜய்க்கு ஏன் ஒரு பிளஸ்ன்னு சொல்றேன். விஜய் வந்து எம்ஜிஆரை பத்தியும் ஜெயலலிதா பத்தியும் பேசுறாரு. அப்படி இருக்கும்போது அவங்களோட பழகுனவர், அவங்களால எம்எல்ஏ ஆக்கப்பட்டவர் நம்ம.